Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடன் ஸ்டாலினில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் என்னென்ன சேவைகள் வந்து வழங்குறாங்க, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு இந்த சேவைகளுக்கு என்னென்ன வந்து ஆவணங்கள் தேவைப்படுது, அதுக்கு என்னென்ன கட்டணங்கள் வந்து வசூலிக்கிறாங்க அப்படிங்கிற பற்றி தெளிவாக வந்து இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் பார்த்திங்க அப்படின்னா, உங்கள் ஊருக்கே வந்து 45 நாள்களில் உங்களோட சேவைகளை வந்து வழங்குறதுக்காக ஆரம்பித்தது தான் இந்த திட்டம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா ஸ்கீம்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து குறிப்பாக வந்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையிலேருந்து ஒரு சில சேவைகள் வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ அதில் வந்து மெயினாக ஃபஸ்ட்டு வந்து patta மாறுதல், patta உட்பிரிவு, இணைய வழி patta, பட்டாவின் பெயர் மாற்றம், அதுக்கப்புறம் வந்து அதோட பரப்பு திருத்தம், நில அளவீடு, இது எல்லாத்தையுமே வந்து சேவைகள் வந்து வழங்குறாங்க. ஸோ இது வந்து நார்மலாக வந்து வழங்குறது தான். இருந்தாலும் வந்து அப்போ டிலே ஆகும் அப்படிங்கிறதுனால இது வந்து டிலே ஆகாமல் வந்து முடிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்னா, ஆதார் அட்டை தேவைப்படுது, குடிநீர் இணைப்பு ரசீது தேவைப்படுது, இல்லை அப்படின்னா ஓட்டுநர் உரிமம், இல்லாட்டி குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு, இல்லை அப்படின்னா வந்து பாஸ்போர்ட், இல்லை அப்படின்னா நம்ம வந்து மின் கட்டணம், கரண்ட்டு கட்டின ரசீது, இல்லை அப்படின்னா வாக்காளர் அடையாள அட்டை, இல்லை பேன் கார்டு. ஸோ இதில் ஏதாவது ஒரு ப்ரூஃப் வந்து நமக்கு தேவைப்படுது. அடுத்து வந்து கிரைய பத்திரம், இல்லை வந்து செட்டில்மெண்ட் பத்திரம், இல்லை தான பத்திரம், உங்களுக்கு வந்து சொத்து எப்படி வந்ததோ அந்த சொத்தோட பரிவர்த்தனை பத்திரம் வந்து தேவைப்படுது. அடுத்து வந்து விலங்கு சான்றிதழ் EC வந்து தேவைப்படுது. அடுத்தது வந்து இது வந்து பூர்வீக சொத்தாக வந்திருக்கு அப்படின்னா இது வந்து உங்கள் இறப்புச் சான்றிதழ், அவங்களோட இறப்புச் சான்றிதழ் வந்து தேவைப்படுது. இல்லை நீங்கள் வாரிசு அப்படின்னா வாரிசு சான்றிதழ் வந்து தேவைப்படுது. அடுத்து வந்து வீட்டு மனையோட வரைபடம் வந்து தேவைப்படுது. நெக்ஸ்ட் வந்து உட்பிரிவு கட்டணம். ஸோ இப்போ வந்து நம்ம உட்பிரிவு கட்டணம் எப்போவுமே வந்து ஊரக பகுதியாக இருந்தால் 400 ரூபாயும், நகராட்சி பகுதியாக இருந்தால் 500 ரூபா, மாநகராட்சி பகுதியாக இருந்தால் 600 ரூபா வந்து வசூலிக்கிறாங்க. அடுத்து வந்து பட்டாவோட நகல், அடுத்தது நகர நில அளவை பதிவேடு. ஸோ இது வந்து தேவைப்படுது. டவுன் சர்வே நம்பர் தேவைப்படுது. அடுத்து வந்து புல எல்லை அளவை கட்டணம் வந்து 800, அதாவது 800 ரூபா கட்டி நீங்கள் வந்து எஃப்எம்பியில் எந்த பாயிண்டில் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறக்காக 800 ரூபா. ஸோ இதெல்லாம் வந்து தேவைப்படுது. இந்த patta மாறுதல் இதெல்லாம் வந்து patta திருத்தம் எல்லாமே வந்து பண்ணுறக்கு. அடுத்து வந்து வாரிசு சான்றிதழ். ஸோ வாரிசு சான்றிதழ் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து அனைத்து வாரிசாரோட ஆதார் அட்டை தேவைப்படுது. இப்போ 10 பேர் வாரிசு இருக்காங்கன்னா 10 பேர்த்தோட ஆதார் அட்டை தேவைப்படும். ஸோ 2 பேர்னா 2 பேர்த்தோட ஆதார் அட்டை தேவைப்படுது. அடுத்து வந்து வாரிசுகளில் யாராலும் இறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இறப்பு சான்றிதழ் தேவைப்படும். அடுத்து வந்து இறந்தவரோட ஆதார் அட்டை வேணும். அடுத்தது இறப்பு சான்றிதழ் வேணும். அடுத்து வந்து ஃபேமிலி கார்டு வந்து வேணும், அதாவது ரேஷன் கார்டு வந்து வேணும். ஸோ இது இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக வாரிசு சான்றிதழ் வந்து வாங்கிட முடியும். அடுத்து வந்து ஜாதி சான்றிதழ். ஸோ ஜாதி சான்றிதழ் வாங்குறதுக்கு வந்து ஆதார் அட்டை தேவைப்படுது. அடுத்து வந்து பிறப்பு சான்றிதழ் தேவைப்படுது, பர்த் சர்டிஃபிகேட்டு. அடுத்து வந்து பெற்றோரோ இல்லை வந்து உடல் பிறந்தோரோ இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஜாதி சான்றிதழ் தேவைப்படும் ஃபார் ரெஃபரன்ஸ்க்கு. அடுத்தது வந்து குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு தேவைப்படுது. அடுத்து வந்து பாஸ்போர்ட் புகைப்படம், ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து தேவைப்படுது. ஸோ இது இருந்தது அப்படின்னா ஜாதி சான்றிதழ் வாங்கிடலாம். ஸோ இது எல்லாமே வந்து நார்மலாக வந்து கிடைக்கக்கூடிய சேவைகள் தான். ஆனால் அங்கே அப்போல்லாம் வந்து டிலே ஆகும். ஸோ அதுக்கு பதிலாக வந்து இங்கே போனீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடிச்சு கொடுத்துருவாங்க. அடுத்து வந்து வருமான சான்றிதழ். ஸோ வருமான சான்றிதழுக்கு தேவையானது வந்து ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, அடுத்து வந்து ஊதிய சான்று. இது இருந்ததுன்னா நீங்கள் கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து பொதுவாக வந்து 48,000, 78,000, இந்த மாதிரி 1 லட்சம் அப்படிங்கிறது நீங்கள் சொல்லிக்கலாம். அடுத்து வந்து நில உடைமை விவரங்கள், அடுத்து பேன் கார்டு, இதெல்லாமே வந்து நமக்கு தேவைப்படும். நெக்ஸ்ட்டு வந்து இருப்பிடச் சான்றிதழ். ஸோ இருப்பிடச் சான்றிதழ்ங்கிறது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆதார் அட்டை வேணும். அடுத்து வந்து பிறப்புச் சான்றிதழ், பர்த் சர்டிஃபிகேட் வேணும். அடுத்தது வந்து ரேஷன் கார்டோ இல்லை வந்து அதே இடத்துல 5 ஆண்டுகள் வந்து நீங்கள் இருக்கிறீங்கிறதுக்கு உண்டான சான்றிதழ். ஸோ மேக்ஸிமம் வந்து நீங்கள் இதுக்கு ரேஷன் கார்டு தான் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண முடியும். அடுத்து வந்து சிறு குறு விவசாய சான்றிதழ். ஸோ இதுக்கு வந்து ஆதார் அட்டை வேணும். அடுத்து வந்து patta நகல், நீங்கள் எந்த இடத்துக்கு வந்து நீங்கள் விவசாயின்னு சொல்லி வாங்குறீங்களோ அந்த இடத்தோட patta நகல் வந்து தேவைப்படும். அடுத்து வந்து ஓபிசி சான்றிதழ். ஸோ மத்திய அரசு பணிகளுக்கு போகணும் அப்படின்னா ஓபிசி சான்றிதழ் வந்து கண்டிப்பாக வாங்கணும். Other backward classes. So இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமான சான்றிதழ் தேவைப்படும், இன்கம் சர்டிஃபிகேட்டு. அடுத்து வந்து கேஸ்ட் என்ன அப்படிங்கிறக்காக ஜாதி சான்றிதழ் வந்து தேவைப்படும். அடுத்து வந்து ஆதார் கார்டு, நெக்ஸ்ட் வந்து ரேஷன் கார்டு, அடுத்து வந்து வருமான வரி செலுத்தியிருந்தீங்க அப்படின்னா அதுக்குண்டான ஆதாரம் ப்ரூஃப் வந்து தேவைப்படுது. ஸோ இது வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து கணவனால் கைவிடப்பட்ட சான்றிதழ் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆதார் கார்டு வேணும். அடுத்தது வந்து குடும்ப அட்டை, நீங்கள் வந்து ஆல்ரெடி ரேஷன் கார்டில் பேர் சேர்த்துருந்தீங்கன்னா அந்த ரேஷன் கார்டு. அடுத்து வந்து திருமணத்திற்கான ஆதாரம். ஸோ உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிருச்சு அவங்களோட தான் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஆதாரம் தேவைப்படுது. அது வந்து குடும்ப அட்டையிலேயே வந்து வந்துடும். அடுத்தது வந்து கணவனால் கைவிடப்பட்டதுக்கான சான்று. இப்போ வந்து நீங்கள் சட்டப்பூர்வமாக வந்து விவாகரத்து பட்டிருக்கீங்க அப்படின்னா அதோட ஆவணங்களை வந்து நீங்கள் இணைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அடுத்தது வந்து காலதாமதமான பிறப்பு இறப்பு சான்றிதழ். ஸோ இதாவது நீங்கள் இப்போ வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கும், ரொம்ப வருஷமாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணாமல் விட்டுருப்பீங்க, இல்லை வந்து யாராவது இறந்துருப்பாங்க, அதை வந்து ரொம்ப வருஷமாக ரிஜிஸ்டர் பண்ணாமல் விட்டுருப்போம். ஸோ அந்த மாதிரி காலதாமதமானதெல்லாம் வந்து இப்போ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்னா பிறப்பு இறப்பு பதிவு இல்லா சான்றிதழ் வந்து தேவைப்படுது. இது வந்து சார் பதிவாளரோ இல்லை மாநகராட்சியிலோ இல்லை நகராட்சியிலோ இல்லை பேரூராட்சி அலுவலகத்திலேயோ வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து வாங்கிக்கணும். அடுத்து வந்து உறுதிமொழி பத்திரம். ஸோ அடுத்து வந்து செய்தித்தாள் பொது விளம்பரம், நீங்கள் வந்து நியூஸ் பேப்பரில் வந்து ஒரு பொது விளம்பரம் வந்து விட்டுருக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபாய் வந்து அரசு கணக்கில் செலுத்திய சலான் வந்து நமக்கு தேவைப்படுது. அடுத்து வந்து மதிப்பெண் சான்றிதழ் இல்லை வந்து ஸ்கூல் டிசி வந்து நமக்கு கொடுக்கணும். அடுத்து வந்து வாக்காளர் அடையாள அட்டை இல்லாட்டி ஆதார் நகல் இல்லை ஓட்டுநர் உரிமம். ஸோ இதில் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக வந்து நம்ம காலதாமதமான பிறப்பு இறப்பு சான்றிதழ் வந்து நம்மளால் வாங்கிக்க முடியும். அடுத்து வந்து முதியோர் உதவித்தொகை. ஸோ இதுக்கு வந்து தகுதிகள் என்ன அப்படின்னா ஆதரவற்றவராக இருக்கணும். அடுத்து வந்து வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவராக வந்து பட்டியலில் இருக்கணும். அடுத்து வந்து 60 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்னா ஆதார் கார்டு தேவைப்படுது. அடுத்து வந்து ரேஷன் கார்டு, அடுத்து வந்து பேங்க்கோட பாஸ்புக் தேவைப்படுது. அதுக்கப்புறம் வந்து ஏஜ் ப்ரூஃப், நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஏஜ் ப்ரூஃப் கொடுத்தா போதும். மேபி ஆதார் கார்டை வந்து ஏஜ் ப்ரூஃபாக கொடுக்கலாம், இல்லை டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி எதுலலாம் வந்து நமக்கு டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை வந்து நீங்கள் ஆதாரமாக வந்து கொடுக்க முடியும். அடுத்து வந்து விதவை உதவித்தொகை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தகுதிகள். ஸோ தகுதிகள் வந்து ஃபஸ்ட்டு ஆதரவற்றவராக இருக்க வேண்டும். அடுத்தது வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது எக்கனாமிக்லி பேக்வேர்ட் கிளாஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து விதவையாக இருக்கணும், அதாவது 18 வயது அதுக்கு மேலே இருக்கிறவங்களா இருக்கணும். ஸோ அவங்க வந்து விதவையாக இருக்கணுங்கிற விதவை அப்படிங்கிறக்குண்டான சான்றிதழும் வந்து தேவைப்படுது. நெக்ஸ்ட் வந்து சொத்து மதிப்பு வந்து 1 லட்சத்துக்கும் மிகாமல் இருக்க வேண்டும். ஸோ 1 லட்ச ரூபாய்க்கு மேலே உங்கள்கிட்ட சொத்து இருக்கக்கூடாது. இதுக்கு என்னென்னலாம் தேவையான ஆவணங்கள் பார்த்திங்க அப்படின்னா ஆதார் கார்டு வேணும். அடுத்து வந்து ரேஷன் கார்டு தேவைப்படுது. அடுத்து வந்து கணவரோட இறப்பு சான்றிதழ், ஸோ அவரோட டெத் சர்டிஃபிகேட் வந்து தேவைப்படுது. நெக்ஸ்ட் வந்து வாரிசு சான்றிதழ், அதுக்கப்புறம் வருமான சான்றிதழ் தேவைப்படுது. ஸோ வாரிசு சான்றிதழ்ங்கிறது கணவனுக்கு கீழே எத்தனை பேர் இருக்கீங்க அப்படிங்கிறது வாரிசு சான்றிதழ். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்குள்ளே தான் வந்து உங்களோட சொத்து இருக்குது அப்படிங்கிறக்காக வருமான சான்றிதழ் வந்து தேவைப்படுது. அடுத்து வந்து திருமணத்திற்கான ஆவணம் வந்து தேவைப்படுது. நீங்கள் வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்குண்டான ப்ரூஃபு. ஸோ இது வந்து நீங்கள் குடும்ப அட்டையிலேயே வந்து நம்ம கொடுத்துக்க முடியும். அடுத்து வந்து வங்கி பாஸ்புக், அதாவது பேங்க்கோட பாஸ்புக் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான உதவித்தொகை. ஸோ இதுக்கு தகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவற்றவராக இருக்கணும். அடுத்து வந்து வயது 30 அதுக்கு மேற்பட்டதாராக வந்து இருக்கணும். அடுத்து வந்து சட்டப்பூர்வமாக வந்து விவாகரத்தோ இல்லை குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் கணவரால் கைவிடப்பட்டவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை வந்து சட்டப்பூர்வமாக பிரிவு சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும். ஸோ இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் கண்டிப்பாக வச்சுருக்கணும். வச்சுருந்தால் மட்டும்தான் வந்து இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. ரெண்டாவது வந்து உங்களோட சொத்து மதிப்பு 1 லட்ச ரூபாய்க்கு உள்ளே இருக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ தேவையான ஆவணம்னு பார்த்திங்க அப்படின்னா குடும்ப அட்டை தேவைப்படுது. அதுக்கப்புறம் வந்து ஆதார் கார்டு வந்து தேவைப்படுது. அதுக்கப்புறம் வந்து கணவனால் கைவிடப்பட்டோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான சான்றிதழ் வந்து தேவைப்படுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பேங்க் பாஸ்புக் இதெல்லாம் வந்து தேவைப்படுது. நெக்ஸ்ட் வந்து திருமணம் ஆகாத பெண்களோட உதவித்தொகை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தகுதிகள் வந்து ஆதரவற்றவராக இருக்கணும். அடுத்து வந்து 50 வயது அல்ல அதற்கு மேற்பட்ட பெண்ணாக இருக்கணும். அவங்களுக்கு திருமணம் ஆகிருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் சொத்து மதிப்பு 1 லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும். ஸோ இது எல்லாமே இருந்தது அப்படின்னா தான் நம்ம வந்து இதை வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். ஸோ இதுக்கு வந்து என்னென்ன தேவைப்படுது அப்படின்னா ஆதார் கார்டு வந்து தேவைப்படுது. நெக்ஸ்ட் வந்து ஃபேமிலி கார்டு. ஸோ ஃபேமிலி கார்டில் வந்து தனி ஃபேமிலி கார்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால அம்மா அப்பா இருந்திருந்தாங்கன்னா அவங்களோட இருக்கிற நம்ம ரேஷன் கார்டு வந்து தேவைப்படுது. நெக்ஸ்ட்டு வந்து வங்கி கணக்கு புத்தகம், ஸோ பேங்க்கோட பாஸ்புக் தேவைப்படும். அடுத்தது வந்து திருமணமாகாத பெண் அப்படிங்கிற சான்றிதழ் தேவைப்படும். ஸோ இதை நீங்கள் தாசில்தார்ட்டையோ இல்லை மாநகராட்சி இல்லை வந்து நகராட்சி அலுவலகங்களை கூட உங்களால் வாங்கிக்க முடியும். அடுத்து வந்து வயது சான்றிதழ், ஸோ ஏஜ் ப்ரூஃபு. ஏன்னா 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் வந்து இந்த திருமணமாகாத பெண்களுக்கு தான் வந்து உதவி செய்து தர்றாங்க. ஸோ அதனால் நீங்கள் 50 வயசுக்கு மேற்பட்டவராக இருக்க அப்படிங்கிறதுக்குண்டான ஏஜ் ப்ரூஃபு நீங்கள் ஆதார் கார்டையே கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா பர்த் சர்டிஃபிகேட் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 45 நாளில் வந்து தீர்வு கொடுக்குறக்காக பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாமே ரெகுலராக கிடைக்கக்கூடிய சேவைகளாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து இதில் பெருசாக பார்த்துக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் இது கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபேவர் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் கொண்டு போய் நேரில் கொடுத்துருக்கப்போ ரிஜெக்ட் கூட பண்ணியிருப்பாங்க. ஸோ அதையே வந்து இங்கே கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லலை, ஆனாலும் அதை வந்து அக்செப்ட் பண்ணக்கூடாத பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அதனால் வந்து ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.